இந்த வீடியோ பாருங்கள், ஒரு ஆக்சிடென்ட் நடக்குது. அதாவது இந்த ஆக்சிடென்ட் நடக்காமல் இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறதுன்னா, டூ வீலரில் போகிறவங்க காரை கடந்து செல்லும்போது காருக்கும் டூ வீலருக்கும் கேப் அதிகமாக இருந்தால் மட்டும்தான் செல்லலாம், பாதுகாப்பாக செல்லலாம். அதாவது காருக்கும் டூ வீலருக்கும் 3 அடி கேப் இருக்கணும். இருக்கும்போது நம்ம கார் அதிக பெரிய காராக இருந்தாலும் டோரை ஓப்பன் பண்ணால் நம்ம பாதுகாப்பாக கடந்து செல்லலாம். அதே போல் காருக்குள்ளே இருக்கிறவங்க ரைட் சைடில் உட்காந்துருக்காங்க, ஃபுல்லாக டோரை ஓப்பன் பண்ணும்போது ஆக்சிடென்ட் வாய்ப்பு இருக்கும். அதே லெஃப்ட் சைடில் உட்காந்துருக்காங்க, லெஃப்ட் சைடில் அதாவது பாருங்கள், டோரை ஃபுல்லாக லெஃப்ட் சைடில் நான் ஓப்பன் பண்ணுறேன், என்ன நடக்கும்? ஆக்சிடென்ட் நடக்கிறதுக்கு அதிக வாய்ப்பு. இதை தவிர்க்கணும்னா என்ன பண்ணணும்னா, ரைட் சைடில் டோரை ஹோல்ட் பண்ணி லெஃப்ட் சைடில் ஓப்பன் பண்ணணும். இப்படி ஓப்பன் பண்ணும்போது டோரு லைட்டாக தான் ஓப்பன் ஆகும், லைட்டாக தான் ஓப்பன் ஆகும். பின்னாடி வரவங்கள செக் பண்ணிட்டு பாதுகாப்பாக நம்ம இறங்கலாம். ஓகேவா? இதே போல் காரில் போகிறவங்க டிரைவராக இருந்தாலும், காருக்குள்ளே உட்காந்தவங்க இருந்தாலும், டூ வீலர் ஓட்டுறவங்க இருந்தாலும் இதை ஃபாலோ பண்ணால் கண்டிப்பாக ஆக்சிடென்ட் தவிர்க்க முடியும்.